தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது?
ஏழாம்
இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது நம்ம எல்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்னமோ ஆச்சு, என்னமோ போச்சு. தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லி, ஏழாம் இடத்துல சனி குரு பகவான் வந்துவிட்டார்.
அந்த
ஏழுல இருந்து ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஏழுல இருந்து ஏழாம் பார்வையாக ஒன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் குரு பகவான் பார்க்கும் பொழுது மிகுந்த எழுந்திரு மேலே வரணும், மேலே முன்னுக்கு வரணும், அடிச்சு தூள் பண்ணணும், நான் தான்.
ராசி
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தங்கம் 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 தங்கம். குரு என்றாலே தங்கம் தான். இந்த தங்கமான குரு ஏழாம் வீட்டிற்கு வருகிறார். ஏழாம் வீடு அப்படிங்கிறது இல்லற வாழ்க்கை. இல்லற வாழ்க்கையிலே இந்த குரு பகவான் வருவதை நம்ம எப்படி கருத்தில் கொள்ளணும்? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு தேவையே இல்லாத ப்ராப்ளம். ஒரு புத்தகம் படித்திருந்தேன் நண்பர்களே, அதுல ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு எழுதுகிறான், அதாவது தன் மனைவிக்கு எழுதுகிறார் ஒரு கணவர். அன்பே, என்னோடு உன்னோடு நான் ஒரே வீட்டில் இருக்க இயலாது, நான் அப்படி இப்படியெல்லாம் அந்த கதையெல்லாம் எழுதுறார். அதுக்கு அந்த பொண்ணு திருப்ப பதில் எழுதுறாங்க, அந்த ஒய்ஃபு, ஒரு சிங்கத்தோடு என்னால் ஒரு கூண்டை பகிர்ந்து கொள்ள இயலாது, ஒரு பாம்போடு என்னால் படுக்கையை பகிர்ந்து கொள்ள இயலாது, உங்கள் மொழிகளில் நான் மென்மையை தேடுபவள் அப்புறம் எழுதுறாங்க, நான் தேவதைகளின் தோட்டத்தில் பட்டாம்பூச்சி பிடித்து கொண்டிருந்தவள் அப்படிலாம் எழுதுறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எழுதுறாங்க. கடைசியா, உனக்கு நான் சுமை, எனக்கு நீ சுமை என்பது வாழ்க்கை அல்ல, உனக்கு நான் துணை, எனக்கு நீ துணை என்பதுதான் வாழ்க்கை என்பதாக அவங்க வாழ்க்கை அந்த லெட்டர் அமைந்திருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அப்போ எதிர்பாராம அது ஒரு ஒரு லெட்ரு, ஒரு சின்ன லெட்ரு, அவங்க குழந்தைய காணோம். அவங்க குழந்தைய காணோம் வீட்டில். அவங்க குழந்தை ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கு, அப்பா அம்மா இருவருமே யாராவது ஒருத்தர் உங்கள் காதலை சொல்லிவிட்டாலும் நீங்கள் ரெண்டு பேர்ல ஒருத்தரை அழுதுருவீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துருவீங்க. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், நீங்க மனிதர்கள் என்பார்களே என்றாலே மன்னிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ஒருத்தர் ஒருத்தர் மன்னிச்சுக்கிறது தான் வாழ்க்கையோட அழகே. தப்பு பண்ணோம், ஆச்சு போச்சு, மன்னிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. நீங்க ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கிற மாதிரியே தெரியல, எனக்கு உங்களோட வாழ பயமா இருக்கு. ஒருவேளை நீங்க மன்னிக்க முடியாத மாதிரி ஏதாவது ஒரு தப்பை நான் பண்ணிட்டேன்னா நீங்க என்ன இந்த இதே மாதிரி தான் வீட்டை விட்டு அனுப்பிடுவீங்க. ஆகையினால நானே வீட்டை விட்டு வெளியே இருக்கிறேன். மன்னிப்பவர்கள் தான் மனிதர்கள் அப்படின்னு எழுதியிருப்போம். இந்த புத்தகம், இந்த கதை என்னை ரொம்ப ஆழமாக தொட்ட கதை நண்பர்களே. ஏழாம் வீட்டிலே குரு பகவான் வரும்பொழுது நம்ம எல்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்னமோ ஆச்சு, என்னமோ போச்சு. தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், என்னமோ ஆச்சு, ஏதோ ஒரு அர்த்தமிட்டாத சண்டை, ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத ஒரு பிரச்சனை, விடுங்க. பிரச்சனையோட ஆழத்துக்கு சென்று போய் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது.
அதுல ஒண்ணுமே இருக்காதுங்கிறதா உண்மை. நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருப்பீங்க, அவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்க ரெண்டு முறுக்கு முறுக்கி இருப்பீங்க, அவங்க ரெண்டு முறுக்கு முறுக்கி இருப்பாங்க. எல்லா ரிலேஷன்ஷிப்பும் இப்படி தான் ஆரம்பிக்குது பிரச்சனை. அதை சரி பண்ணி போதுமான அளவு அன்பை ஊத்திட்டா திரும்ப பழையபடி சரியாயிடும் அந்த உறவு. ஒரு சைக்கிள் பெண்ட் எடுக்கிற மாதிரி தான், கொஞ்சம் ஹேண்டில் பார் கொஞ்சம் கோணையாயிருச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் நேராக ஆக்கிட்டீங்கன்னா சரியாயிடும், வண்டி நேராக ஓடும். ஸோ அதனால் ஏழாம் வீட்டில் குரு பகவான் வந்து விட்டார். இந்த பதிவை பார்த்த உடனே தனுசு ராசிக்காரங்க ஓடி போய் உங்கள் காதலிக்கோ உங்களுடைய மனைவிக்கோ ஃபோன் பண்ணி I love you அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பதிவு வெற்றி பெற்றதுன்னு அர்த்தம். ஏழாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால் அளவற்ற இல்லற சுகங்களை வழங்கி உங்களை உங்கள் குடும்பத்தோடு சேர்த்து வைக்கிறார். சார், வாழ்க்கையில எது நிறைவுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எது நிறைவு? எது நிறைவு சொல்லுங்க? நிறைய பணம் வச்சிருக்கிறது நிறைவா? இல்லை. கல்வியில பெரிய அளவு வருது நிறைவா? இல்லை. பெரிய பெரிய புகழ், பெயர், வெளிநாட்டு பயணம் எல்லாம் நிறைவா? இல்லை. உண்மையான நிறைவு என்ன தெரியுமா? குடும்பத்தோட சந்தோஷமா படுத்து தூங்கணும், குடும்பத்தோட சாப்பிடணும், குடும்பத்தோட எந்திரிக்கணும். யாரெல்லாம் குடும்பத்தோட இருக்கீங்களோ அவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சே எஸ் ஆர் எம் ஐ ரைட்? கீழே கமெண்ட்ல போடுங்க. குடும்பத்துடன் வாழும் வாழ்க்கை தான் நிஜமான சந்தோஷமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை குரு பகவான் தருகிறார். ஏழுங்கிறது புதிய முயற்சி, ஏழுங்கிறது புதிய நண்பர்கள், ஏழுங்கிறது எக்ஸ்போசர், ஏழுங்கிறது முயற்சி, ஏழுங்கிறது கூட்டு வியாபாரம், ஏழுங்கிறது வெளிநாட்டு வர்த்தகம், ஏழுங்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட், ஏழுங்கிறது உங்களுக்கு காதல், ரொமான்ஸ், எல்லாம் ஏழு தான். அந்த ஏழாம் இடத்துல சனி குரு பகவான் வந்து விட்டார். ஏழுல இருந்து ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஏழுல இருந்து ஏழாம் பார்வையாக ஒன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ராசியை பார்க்கிறார் குரு பகவான். ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது மிகுந்த எழுந்திரு மேலே வரணும், மேலே முன்னுக்கு வரணும், அடிச்சு தூள் பண்ணணும், நான் தான், நான் மேலே வரு வந்தே தீருவேன், நான் என்ன என்னை தடை பண்ண அத்தனத்தையும் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற எண்ணம் வரணும். சார், ஒரு வாழ்க்கையில இந்த குரு பகவான் உடம்பை பார்க்கறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. உடம்புல இருக்கக்கூடிய சர சகல விதமான ரோகங்கள் நம்ம நினைச்சுக்கிறோம் வியாதிகள் எல்லாம் குரு பகவான் சரி பண்றாரு. உண்மையான வியாதினா என்ன நண்பர்களே? உண்மையான வியாதினா என்ன? உண்மையான வியாதி ஜுரமா, தலைவலியா, காய்ச்சலா? கிடையாது. உண்மையான வியாதி என்ன தெரியுமா? சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் எனும் ஒரு வியாதியை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது ஓட்டுகிறார். உடம்புல இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாம் அகன்று விட்டன. அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி. நிறைய ஜோதிடர்கள் சொல்றாங்க தனஸ்தானத்தை பார்த்தா மகிழ்ச்சி, யோகஸ்தானத்தை பார்த்தா மகிழ்ச்சி. நான் சொல்லுவேன், முயற்சியை பார்த்தாதான் மகிழ்ச்சி. எனக்கு நீங்க ஒன்றும் தர வேண்டாம். நான் அடிக்கடி நிறைய பதிவுகள்ல சொல்றேன், எனக்கு யார் எதுவும் செய்ய வேண்டாம், கடவுளே என்னை ஏன் காலில் நிக்க விடு, என்னை பிழைக்க விடு. மூன்றாம் வீடு என்னுடைய முயற்சிக்கு வலிமை சேரு. நான் ஒரு முயற்சி செய்யறேன், அந்த முயற்சியை வெற்றி அடைவை, நான் ஜெயிச்சுக்கிறேன் எனக்கான வாழ்க்கையை. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு. ஆனா என் முயற்சி பழுதாக கூடாது. ஒரு முயற்சியை வந்து வெற்றி பெற வைக்கணும். அப்போ குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது சகோதர பாவங்களே கிடைக்கக்கூடிய நன்மைகளை தருகிறார். மூன்றாம் இடமாக பெற்ற முயற்சியில் வெற்றியை தருகிறார். உலகத்துல முயற்சி அடைஞ்சுக்கிட்டு முயற்சி செய்து கொண்டே இருப்பவனுக்கு தான் டெய்லி பசிக்கும். யாருக்கெல்லாம் பசிக்கும், யாருக்கெல்லாம் தேடுதல் இருக்கும், யாருக்கெல்லாம் வாழ்க்கை புதிது புதிதாக இருக்கும். இன்று பாருங்க, இன்னைக்கு ஒரு முயற்சி செய்கிறேன், இன்றைய நாள் எனக்கு புதுமையாக இருக்கு. நாளைக்கு ஒரு முயற்சி செய்கிறேன், நாளைய நாள் எனக்கு ஒரு புதுமையாக இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நான் ஒரு கம்பெனியோட அசோசியேட் ஆகிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே, இன்றைய தினம் எனக்கு புதுமையான தினம். ஒவ்வொரு தினமும் எனக்கு புதுமையான தினம் தான். காரணம், நான் தினம் தினம் ஒரு முயற்சியை மேற்கொள்பவன். நான் அழகா ஒரு வார்த்தை எழுதினேன், இது எனக்கான பொன்மொழி நண்பர்களே, இது நானே எனக்கு நானே எழுதிக்கிட்ட வார்த்தை. ஒவ்வொரு தினமும் எனக்கு புதிய தினம்தான். காரணம், நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முயற்சியில் ஈடுபடுகிறேன். புதிய புதிய முயற்சிகள் செய்பவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய நாள் தான். இன்றைய தினம் இந்த கம்பெனியோட பேச்சுவார்த்தை, இன்றைய தினம் புதிய தினம். நாளைய தினம் அந்த கம்பெனியோட பேச்சுவார்த்தை, நாளைய தினம் புதிய தினம். நாளை மறுநாள் நான் குடும்பத்தோடு இருக்க போறேன், நாளைய தினம் புதிய தினம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு விதமான புதிய தினங்களை உங்களுக்கு உண்டாக்கி தருகிறது. ஆக குரு பகவான் ஏழாம் வீட்டில் வருவது உங்களுக்கான வெளிநாட்டு யோகங்களை, கனடா போகணும், ஒன்டேரியா போகணும், ஐயோ அமெரிக்கா போகணும், லண்டன் போகணும், எனக்கு அந்த குலுக்கும் முறை அந்த சீட்டில் விழமாட்டிக்குது, எனக்கு தாரா இதில் லாட்டரியில் விழமாட்டிக்குது, அல்லது சிட்டிசன்ஷிப்பு அந்த ஊரில் எனக்கு வந்து பிஆர் கிடைக்க மாட்டேங்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் மட்டும் இருந்ததுன்னா இந்த ஊர்லேயே கடை கண்ணி வச்சு பொழைச்சிப்பேன், எனக்கு வந்து நான் வந்து சி இதில் இருக்கேன், தீவுகளில் இருக்கேன், ஆனால் இங்கேருந்து நான் நல்லா தொழில் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஒரு பிஆர் கிடைக்கல. கவலையப்படாதீங்க, குரு பகவானுடைய பொன்னான அருளால் உங்களுக்கு உங்கள் தேவையான எல்லாம் கிடைக்க போகுது. பிஆர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.